Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு குக்கரில் எடுத்திருக்கேன், கழுவிட்டு. அது கூடவே பார்த்திங்கன்னா நூறு கிராம் கடலப்பருப்பு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நேரம் ஊறினா தான் வந்து கூட்டுக்கு வந்து நல்லா வெந்து வரும், கரெக்டான பதத்தில் இருக்கும். அதுக்காக தான் ஊற வைக்கிறது. துவரம் பருப்பு ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே கழுவிட்டு சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்திருந்தேன். தோல் சீவிட்டு கழுவி பொடியாக கட் பண்ணி அதையும் அதுக்குள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துடலாம். பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டும் சேர்த்துருக்கேன், அதையுமே முழுசாக சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம், அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிருக்கேன். மூணு தக்காளி மீடியம் சைஸில் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட்டு அப்படிங்கிறனால எல்லாத்தையும் ஒன்றா தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இது எல்லாமே வெந்தவொடனே தாளிக்கிறது மட்டும்தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறது. சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, சாதம், பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முழுகிற அளவுக்கு தான் ஊற்றணும், ஏன்னா பொங்கி வந்துடும். அது இல்லாமல் வந்து ரொம்ப சல்லுன்னு ஆயிரும். கரெக்டாக அந்த கூட்டு பதத்துக்கு வந்து திக்னஸாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தான் தண்ணி வந்து ஊற்றணும். இப்போ ஒரு மூணு விசில் விட்டுடலாம். விசில் வர்றதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிற பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம். இது ரெண்டுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து நுணுக்கிக்கலாம், தண்ணி சேர்க்காம. காயும் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பெருஞ்சீரகத்தையும் அந்த கூட்டிலே சேர்த்துக்கலாம். கூட்டு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் கடுகு. தாளிக்கிற அளவுக்கு வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பார்லாம் எந்த அளவுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்துக்குமோ அதே அளவுக்கு இருந்தால் போதும். பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலை, க வெங்காயம் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். கூட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வதங்கும் போது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டு கூட பார்த்திங்கன்னா அந்த தேங்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே அது கூட சேர்த்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக ஆனவுடனே இதை தூக்கி ஊற்றிடலாம். சூப்பராக வந்து கூட்டு ரெடி ஆயிரும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா புடலங்காய் கூட்டு சூப்பராக தயாராகிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பீட்ரூட் கூட்டு, கேரட் கூட்டு, அதுக்கப்புறம் சுரக்காய் கூட்டு இதெல்லாமே வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.